விஜய் அவர்கள் அபிஷியலாவே அவருடைய உறுப்பினர் சேர்க்கை இருக்கு இல்லையா, அந்த உறுப்பினர் சேர்க்கையில அவர் எவ்வளவு வச்சிருக்காரு, ஒரு கோடி வாக்குகள் வச்சிருக்காரு.
ஓ.
ஒரு கோடி வாக்கு, ஒரு கோடி பேர் வந்து உறுப்பினராக வந்து சேர்ந்திருக்கிறாங்க.
ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது மாநாட்டுக்கு வந்தவங்களாம் வாக்கு வங்கியா வந்து கன்வெர்ட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம மாநாட்டுலாம் கணக்குல எடுத்துக்கிறது கிடையாது. அந்த ஒரு கோடியை நீங்க வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில பாக்குறப்ப பதினாலு புள்ளி எண்பத்தோரு பர்சன்டேஜ் வந்து இவருக்கு இருக்குது, விஜய் அவர்களுக்கு இருக்குது. சோ இது இப்படி நம்ம வச்சுக்கிடுவோம், விஜய் அவர்களுக்கு இப்படி இருக்குது.
ம்.
திருமாவருடைய வாக்கு வங்கியில் எவ்வளவு அப்படின்னா, அவர் இதுவரை தனிச்சு நிக்கலன்றாலும் கூட அவருக்கு ஏறக்குறைய பதினாலு பர்சன்டேஜ் வந்து வாக்கு வங்கியில் இருக்குது.
ம். கண்டிப்பா.
ஏன்னா தமிழ்நாட்டுல பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகளை மட்டுமே நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து பதினாலு பர்சன்டேஜ் வந்து ஒரு வாக்குகள் இருக்கு. இஸ்லாமியருடைய வாக்குகள் கண்டிப்பா நம்மள திருமாவளவன் தான் போகும்.
விழுங்கும்.
ஏன்னா நம்ம அந்த டேட்டாவெல்லாம் வந்து பல முறை நம்ம வந்து பேசியிருக்கோம். அதுல இஸ்லாமியரோட வாக்குகள் திருமாவளவன் தான் போகும்.
ஆமா.
சிஏ சட்டமா இருந்தாலும் சரி, சிறை கைதிகளை வெளியே விடணும் அப்படின்ன மாதிரி விடுதலை சிறுத்தையை தவிர மற்ற எந்த கட்சியுமே இந்த அளவுக்கு போராட்டங்கள் பண்ணது கிடையாது.
ஆமா.
இஸ்லாமியர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பகத்தன்மை இழந்து இருக்கிறாங்க. திருமாவர்களே ஒரு முடிவு எடுத்துட்டாரு வச்சுக்கோங்களேன், நான் வந்து நீங்க இந்த மாதிரி வந்து தலித் மக்கள் மீதான அட்ராசிட்டிகள் ரொம்ப அதிகமா போய் இருக்குது, இஸ்லாமிய மக்களுக்கு நீங்க எதுவுமே செஞ்சு தர மாட்டீங்க, கிறிஸ்தவ மக்கள் நீங்க எதுவும் செஞ்சு தர மாட்டீங்க அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு முடிவு அவர் பை சான்ஸ் எடுத்தாரு, கண்டிப்பான முறையில பின்னாடியே கம்யூனிஸ்ட் போகும், பின்னாடி இதர பிற ஜனநாயக அமைப்புகள் போவாங்க.
ஆமா.
சோ அப்ப நீங்க விஜயுடைய வாக்கு சதவீதம் பதினாலு புள்ளி எண்பத்தி ஒண்ணு, திருமாவுடைய வாக்கு சதவீதம் வந்து பதினாலு பர்சன்டேஜ், இது போக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாக்குகள், இது போக வந்து இதர பின்ன ஜனநாயக அமைப்புடைய வாக்குகள், இது எல்லாமே சேர்த்தாலுமே இருபத்தி எட்டு பர்சன்டேஜ், அப்ராக்சிமேட்டா இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து விஜய் கூட்டணி வச்சாங்கன்னா அது விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
ஆமா, இல்ல அவர் தான் ஓப்பனா சொல்றாரு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரேன்னு சொல்றாரு.
இதுல ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன அதிகாரத்தில். அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து தவெகவா முதலமைச்சரானால் கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்த டெபிசியம் ஆவாங்க.
உம் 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 அவர் எல்லா கேட்டையும் விஜயுடைய கட்சி வந்து எல்லா கேட்டையும் திறந்து விட்டுருக்காங்க.
இதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்கு.
இந்த மக்கள் மன்றத்துல எல்லாரும் இருக்கிறீங்க, நான் ஒரு சவால் விடுறேன், எங்க கட்சி கூட கூட்டணிக்கு யார் வந்தாலும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவோம். நான் வந்து ஸ்போக் பர்சனு, தாவேக்காவுடைய ஸ்போக் பர்சனு, நான் சொல்றேன் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவோம், எழுதி வச்சுக்கோங்க. இங்க இதே ஸ்போக் பர்சனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் வந்திருக்காருல்ல, அவர் ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு தருவோம்னு சொல்லி சொல்ல முடியுமா? மக்கள் மன்றத்துல சொல்ல முடியுமான்னு சொல்லி ஓப்பனாவே சேலஞ்ச் விட்டாப்ல.
ஏன் நம்மால எம்பி ஆண்டிமுத்து ராசா எப்பப்ப பேசுவாரு, அவர் பேச முடியுமா?
ஆமா தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சரி, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குறிப்பா என்ன டாபிக்ல என்ன தலைப்புல பார்க்க போறோம்னா, திருமாவை கண்டு நடுங்கும் திமுக, இந்த ஒரு டாபிக்ல தான் இன்னைக்கான காணொலி நம்ம பார்க்க போறோம்.
பயங்கரமான தலைப்பா இருக்கே.
<laughs> ஆமா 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 அதாவது இந்த தலைப்பை நான் வைக்கல, அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த தலைப்பை நான் வைக்கல.
சரி,
ஒரு ஊடகவியலாளர் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய பேட்டியில ஒரு சேனல் கொடுக்குறப்ப தன்னுடைய பேட்டியில இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காரு, திருமாவை கண்டு நடுங்கும் திமுக அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சோ அவர் எந்த தரவுகளின் அடிப்படையில இந்த விஷயத்த சொன்னாரு? சோ நமக்குன்னு ஒரு சில தரவுகள்லாம் இருக்க முடியா, அந்த தரவுகளையும் கம்பாரிசன் பண்ணி திருமாவை கண்டு திமுக எதற்காக நடுங்குகின்றது அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். ஓகேங்களா?
ஓகே.
நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது.
அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், திருமாவை கண்டு நடுங்கும் திமுக. இதை யாரு சொன்னா அப்படின்னா, ரெட்பிக்ஸ் சேனல் இருக்குல்ல, ரெட்பிக்ஸ் சேனலுடைய ஃபெலிக்ஸ் அவர்கள் தான் ஒரு யூடியூப் சேனல் பேட்டி கொடுக்குறாரு.
ம்
கொடுத்தப்ப திருமாவளவன் அவர்களை கண்டு திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சுகின்றது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. குறிப்பா எந்த டேட்டாவை மையப்படுத்தி அவர் பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, விஜயருடைய வருகையின் மூலமாகத்தான் இதை வந்து மையப்படுத்தி பேசியிருக்காரு. ஏன்னா விஜயருடைய வருகைக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதற்கு ஒரு வலுவான எதிர்கட்சி வந்து இல்லை. அதான் நிதர்சனமான உண்மை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் வலுவிழந்து போயிருக்குது, மக்கள் மத்தியில சில செல்வாக்கெல்லாம் கொஞ்சம் இழந்துக்கு இருக்கு. அப்ப எதிர்கட்சி இன்னும் ஒண்ணு பலமா இல்லை அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாங்க. ஆனா விஜயனுடைய வருகைக்கு பின்பாக விஜயோடைய எழுச்சி இருக்கு இல்லையா, அந்த எழுச்சியின் மூலமாக எங்க திராவிடம் எங்க திருமாவளவன் வந்து ஒரு ஏதோ ஒரு முடிவு எடுத்துருவாரோ அப்படின்ற மாதிரி பார்த்து அஞ்சுகின்றார்கள் அப்படின்ற மாதிரி ஆஹ் இவர் ஃபெலிக்ஸ் அவர்கள் தன்னுடைய ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. சோ அவருக்குன்னு ஒரு சில பார்வைகள் இருக்கும், அந்த பார்வையின் அடிப்படையில் அவர் சொல்லியிருக்காரு. பட் நமக்குன்னு ஒரு சில பார்வைகள் இருக்கும் இல்லையா, நம்ம பார்வையின் அடிப்படையில திருமாவர்களை கண்டு திராவிட முன்னேற்ற கழகம் விஜயனுடைய வருகையின் மூலமாக தான் அஞ்சுகின்றார்களா, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு சில காரணங்கள் எல்லாமே இருக்கா? உங்களுடைய பார்வையில உங்களுடைய தரவுகளை சொல்லுங்க. நானும் ஒரு சில தரவுகள் நோட் பண்ணி வச்சிருக்கேன், அது என்னன்றதை நானும் பதிவு பண்ணிடுறேன்.
அதாவது திமுக எதிர்க்கிறதுக்கு வலுவான எதிர்கட்சி தமிழ்நாட்டுல கிடையாது.
ம் ஆமா.
அது நம்பர் ஒன்.
ஆ
இந்த சூழ்நிலையில வந்து பார்த்தோம்னா இன்றைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஆட்சி அதி ஆட்சியிலே பங்கு அதிகாரத்தின் பங்கு அப்படின்றது வந்து அப்பப்ப பேசப்பட்ட பேசும் பொருளா இருந்தாலும் கூட அவங்க வந்து இன்னைக்கு மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியா மாறிட்டாங்க, அங்கீகாரம் சின்னம் பெற்ற கட்சியா மாறிட்டாங்க.
ம் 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 மாறி இருக்கிறாங்க. ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
இதுவே வந்து தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம்னா சாதிய மனநிலையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தோம்னா தூவக்கூட மாட்டாங்க.
ம் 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 ம்
இதெல்லாம் இருக்கு ஒரு பக்கத்து. ஆனா ஏன் வந்து திமுக நடுங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு எந்த கூட்டமா இருக்கட்டும், முதலமைச்சர் வந்தா நூறு பஸ் வரும், மக்களை ஏத்திட்டு போவாங்க, ஆஹ் செலவு காசு கொடுப்பாங்க, சாப்பாடு அதெல்லாம் நடக்குது.
ம் ம் ஆமா. ம் ம் ஆமா, அதெல்லாம் உண்மைதான். ம் ஆமா. ம் ம்
யார் எந்த அமைச்சர் வந்தாலும், நான் ஒரு முதலமைச்சர் பேச்சுக்கு சொல்றேன், முதலமைச்சர் அதான் உங்களுக்கு வராரு, யார்ட்டுமே இந்த மாதிரி முதலமைச்சர் வராருப்பா, எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்க மாட்டா, எவ்வளவு பேர் வருவாங்க?
ம் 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 வரமாட்டாங்க, கண்டிப்பா வர மாட்டாங்க.
காசு கொடுக்காம
என்னடா பட்டான்னு சொல்ல நினைக்காதீங்க, கண்டிப்பா வர மாட்டாங்க. காசு கொடுக்காம வர மாட்டாங்க.
மாட்டாங்கல்ல, காசு கொடுக்காம பஸ் பிரியா அனுப்பாம வரமாட்டாங்க.
ஆமா. ம்
ஆனா புளிச்சோரை கட்டிக்கிட்டு, லெமன் சோறை கட்டிக்கிட்டு, தக்காளி சோறை கட்டிக்கிட்டு, அவனே காசுகளை வேலை பார்த்து கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, ஆடு மேய்க்கிற வேலை, அப்புறம் படிச்சவன் எல்லா பேரும் அவனா கலெக்ட் பண்ணி அவனா ஒரு பசை பிடிச்சு அவனே சோறை சமைச்சு அது ஒரு திருவிழா மாதிரி ஒரு வெல்லும் ஜனநாயக மாநாடு நடத்தினார் இல்லையா?
ம் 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 ஆமா ஆமா
ஏறக்குறைய இந்தியாவிலே இவ்வளவு மக்களை திரட்டியது எந்த தலைவருமே கிடையாதுன்றாங்க.
ஆமா கண்டிப்பா. ஆமா ஆமா.
அது திருமாவளவன் மட்டும்தான் வெல்லும் ஜனநாயக
திருமாவளவன் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒற்றை முகத்துக்காக, ஒற்றை முகத்துக்காக வேற யாருக்கும் கிடையாது.
ஒற்றை முகம், வேற யாரும் கிடையாது. இதுல நல்லா நோட் பண்ணிக்கிற விஷயம் வந்து தமிழ்நாட்டுல வந்து திருமாவளவன் ஒற்றை முகம் மட்டும்தான்.
அதை படி பண்ணும். ம் ம் ம்
அதுக்கு கீழே நிறைய எம்எல்ஏ எல்லாம் இருக்காங்க, அதெல்லாம் விட்டுருங்க, திருமாவளவன் ஒரே ஆள் தான்.
ம் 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 அந்த பிராண்டிங் ஃபேஸ் அது. ஆமா.
உழைப்பு தலைவா,
அதுதான் உழைப்பின் மூலமாக செதுக்கப்பட்ட பிராண்டிங்.
ஏன் அந்த உழைப்பு? ஒரு உதாரணம் சொல்றேன், ஒண்ணும் இல்ல, நம்மால எங்கேயாவது ஒரு பட்டியல் சமூகத்துல வெட்டி போடுறாங்க, பாதிக்கப்படுறாங்க, அந்த போன் கூட பண்ணிருக்க மாட்டாங்க, வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நைட்டு ஒரு மணிக்கு அவரே போய் ஸ்டேஷன்ல என்ன பிரச்சனை நடந்திருக்கு, அந்த மக்கள் எங்க பாதிச்சிருக்காங்க, ஒரு மணிக்கு போய் ஹாஸ்பிட்டலை பார்த்துட்டு அவங்க ஆறுதல் சொல்லிட்டு அதற்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்த தலைவர் திருமாவளவன்.
கண்டிப்பா
அந்த நன்றி உணர்வோடு அந்த மக்கள் இருக்கிறாங்க. இதை வந்து யாரும் ஃபீல் பண்ண பண்ண முடியாது. தலைவர் வரலாம் இருந்தா கட்டம் முடியவே முடியாது. திருமாலே திருமாலே மட்டும்தான். அப்ப வந்து இதனாலதான் வெள்ளி ஜனநாயக மாநாட்டுல முப்பது லட்சம் பேருக்கு மேலேன்றாங்க.
அவ்வளவு கூட்டம்,
அந்த மாநாட்டுல முதலமைச்சர் வந்தார், வர்றாரு.
ஆமா, கலந்துக்கிட்டாரு
கலந்துக்கிட்டாரு இன்றைய முதலமைச்சர். கலந்துக்கிற போது அவ்வளவு செக்யூரிட்டி, ஏறக்குறைய முதலமைச்சர் வந்தா ரோட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி
ஆமா பிளாக் பண்ணிடுவாங்க. ஆமா,
ஃப்ரீ பண்ணிடுவாங்க. ஆனா அந்த மாநாட்டுல முதலமைச்சர் வருவதற்கே ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
அந்த மக்களுடைய வெள்ளத்துல நீந்தி வர முடியல,
நீந்தி வர முடியல. ஒரு முதலமைச்சர்னாலே வர முடியல.
அவருமே பதிவு பண்ணாரு நினைக்கிறேன்.
ஆமா, அப்ப ஆளுகின்ற அரசா இருந்தாலும் கூட வந்து ஒரு பணம் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல, இந்த மக்களுக்காக ஓடோடி உழைத்த தலைவர் திருமாவளவன் ஒரு ஃபேஸ் இருக்கு தெரியுமா, அந்த ஃபேஸ் வேல்யூ தெரிஞ்சுக்கிட்டாங்க.
வந்து கூட்டத்துல பதிவு பண்ணாரு.
அதனால வந்து திமுக நடுங்கத்தே செய்யும்.
ஓஹோ, வெல்லும் ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாநாடு ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து லட்சம் திரண்ட ஒரு மாநாடு கூட இருக்கும் இதுல அந்த மாதிரி மாநாட்டுல என்னடா அது இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி இருக்கிறாரு அப்படின்னு.
கூட கூட இருக்கும்.
ஏன்னாங்க அது வந்து இப்ப நீங்க பர்சன்டேஜ் கணக்குல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மக்கள் தொகையில ஏறக்குறைய அதுவே வந்து ஒரு அஞ்சு சதவீத மக்களை திரட்டி இருக்கிறாரு.
ஆமா, அஞ்சு சதவீதம்.
அந்த எத்தனை பேர் மாநாடு வராம கூட இருந்திருக்கலாம்.
ஆமா,
ஆனா மாநாட்டுக்கு வராத நபர்களையும் விட அந்த மாநாட்டுக்கு வந்த நபர்களுடைய எண்ணிக்கை வந்து ஏறக்குறைய வாக்கு வங்கியில அஞ்சு சதவீதம் அதுவே.
ஆமா,
அப்ப அந்த மாதிரி இருக்கிறப்ப அச்சங்கள் வரும்.
இதுல முக்கியமான கான்செப்ட் என்னன்னா, இந்தியாவே சனாதனத்தை ஆதரிச்சு ஒரு கூட்டம் செயல்படுது. திமுக இருக்க அமைச்சர் கூட சனாதனத்தை ஆதரிச்சிருக்காங்க இல்லையா?
ஓப்பனா சொல்லு, சேகர் பாபு அவர்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு விட்டுருக்காரு ஒரு தகவல் விட்டுருக்காரு.
இருக்கிறாங்க
அதாவது இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு ஆன்மீக பூமி அப்படின்னு மாதிரி பதிவு பண்ணியிருக்காரு,
சொல்லியிருக்காரு இல்லையா? ஆனா அவர் தலைவர் அண்ணன் திருமா வந்து பார்த்தோம்னா சனாதனத்தை எதிர்ப்போம்ன்ற மாநாடு அது. அதாவது ஆர் எஸ் எஸ் ஐயும் சனாதனத்தையும் வீழ்த்துவோம்ன்றதான் பகிரங்கமா அந்த மாநாட்டுல பேசினாரு. புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாக்கணும்னு பேசினாரு. அந்த மாநாட்டுக்கு அத்தனை லட்சம் பேர் திரண்டிருக்கான்.
ஆமா ஆமா,
இது சாதாரண விஷயம் இல்ல. இது வந்து பிஜேபியே, இது வந்து திமுக
வெல்லும் ஜனநாயக மாநாடு வந்து ஒரு காரணம்ன்றீங்களா? திமுக வந்து
திமுக மட்டும் நடுங்கல, பிஜேபி நடுங்க நடுங்குது. நம்ம ஸ்டேட் லெவல்ல சொல்றாங்க. அவர் நான் கூட ஐயா அவர் வந்து ஸ்டேட் லெவல்ல திமுக நடுங்குறாரு, திமுக மட்டும் திருமாவளவன் பார்த்து நடுங்கல தலைவா. இந்தியாவுல இன்னைக்கு ஆட்சி செய்கிற நரேந்திர மோடி பாரத பிரதமர் இருக்காரு இல்லையா, பிஜேபியே பார்த்து நடுங்குற ஒரே தலைவர் திருமாவளவன். ஏன் அப்படின்னா அவர் ஐடியல், அவருடைய கருத்தியல், அவருடைய உழைப்பு, இதெல்லாம் வந்து யாருமே ஈடுகட்ட முடியாது, யாரும் செய்ய முடியாது. அதனால வந்து திமுகவுக்கு நடுக்கம் இருக்கு ஆமா,
இருக்கதான் செய்யும். அப்ப நீங்க சொன்ன டேட்டாவின் அடிப்படையில பாக்குறப்ப அது கூட்டம், அந்த கூட்டம் வந்து வாக்கு வங்கியா பரிணமிக்கின்றப்ப அதுவே அஞ்சு லட்சம்.
ஆமா, அஞ்சு சதவீதம் ஆமா,
அஞ்சு, அதாவது அஞ்சு சதவீத வாக்கு வருது. சோ அதனால பயப்படுறாங்க கூட எடுத்துக்கலாம்.
அஞ்சு சதவீதம் வராத வீட்டுல வராதவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல,
அதனுடைய வெளிப்பாடுகள் தானே இந்த எம்பி எலெக்ஷன்ல திருமாவளவன் வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற்றாரு. அது ரெண்டு தனி சின்னத்துல, தனியா சொந்தத்துல பானை சின்னத்துல.
பானை. ஆமா,
நம்ம அதெல்லாம் வந்து இந்த மாநாட்டினுடைய வெளிப்பாடுகள் தான்.
ஆமா, இந்த மாநாட்டை மட்டும் கண்டு நடுங்கல.
ஓகே.
அதாவது வந்து இந்தியா லெவல்ல வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க.
ஆமா,
அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல லட்சக்கணக்கான பெண்கள் திரண்டாங்க. இது திமுக இது வரைக்கும் திரட்டலங்க, அதிமுக திரட்டலங்க. சாராயம் வாங்கி கொடுத்து ஆண்களை வந்து திமுக திரட்டும், காசு கொடுத்து திரட்டும், அதிமுக திரட்டும். ஆனா எதுவுமே வாங்கி கொடுக்காம லட்சக்கணக்கான பெண்களை தமிழ்நாட்டுல வந்து திரட்டியது திருமாவளவன் மட்டும்தான்.
தமிழ்நாட்டுல, இந்தியா லெவல்ல,
இந்தியா லெவல்ல மனு இந்தியா லெவல்ல லட்சக்கணக்கான பெண்களை மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திரட்டியவர் திருமாவளவன். இது இந்திய ரெக்கார்டுங்க. இது சாதா இது அப்புறம் அடுத்து வரும்.
நம்ம கூட அந்த மாநாடு போயிருந்தோம், ஒரு அனலிட்டிக்கல் பண்றதுக்காக போயிருந்தோம்.
ஆமா,
அந்த மாநாட்டுல வந்து பார்த்தோம்னா அந்த மாநாடு முடிவதற்கே ஏறக்குறைய ஒரு ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சு.
ஆமா,
ஆனா அந்த பதினோரு மணி வரைக்கும் கூட கூட்டம் கலையாம பெண்கள் அப்படியே உட்கார்ந்து அந்த மாநாடு ஃபுல்லா முடிச்சுட்டு தான் போனாங்க.
ஆமா, அப்ப மது ஒழிக்கிறதுக்காக பெண்கள் லட்சம் பேரை திரட்டக்கூடிய ஆற்றல் திருமாவளவன் இருக்குண்டா, திமுக நடுங்குமா நடுங்காதா?
கண்டிப்பா.
பிஜேபி நடுங்குமா நடுங்காதா? அப்ப வந்து மிகப்பெரிய ஏறக்குறைய ஒரு கோடி மக்கள் அவர் பின்னால இருக்காங்க, திருமாவளவன் பின்னாடி. அப்ப திமுக நடுங்கத்தானே செய்யும்.
கண்டிப்பா.
திடீர்னு ஒரு வாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டு, ஆனா அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும் திமுக அந்த இடத்துல. திருமா வந்து எல்லா விஷயத்திலையும் காம்ப்ரமைஸ் ஆகாது. ஆனா அடிச்சு சொல்றேங்க, வேங்கை வீரத்துல திருமாவளவன் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. ஏன் ஆக மாட்டாருன்னு தெரியுமா? அவர் வந்து தடயவியல் துறையில பணியாற்றியவர். யார் குற்றவாளின்னு அவர் கண்டுபிடிக்க முடியும். அதாவது வந்து இன்னைக்கு இருக்க போலீஸ் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், எல்லா சிபிசிஐடியா இருக்கட்டும், இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் இருந்தாலும் கூட அந்த டிபார்ட்மெண்ட்ல பணியாற்றிய ஒரு தலைவர் திருமா, தடயவியல் துறையில பணியாற்றிய ஒரு தலைவர் யார் குற்றவாளின்னு அவரே கண்டுபிடிக்க முடியும். புரியுதுங்களா? இந்த அளவுக்கு வந்து அந்த விஷயத்த இன்னும் காம்ப்ரமைஸ் ஆகாம முதலமைச்சர்கிட்ட போய் குற்றப்பத்திரிகையை கொடுத்து திரும்ப பெறுங்கன்னு சொல்றாருன்னா சும்மா ஒண்ணு சொல்லல. மக்களுக்காக நூறு சதவீதம் உழைக்கக்கூடிய தலைவர். ஆனா இந்த விஷயத்துல வந்து திமுக வந்து ஈகோ பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த விஷயத்துல காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பொய்யான விஷயம்ன்றது தமிழ்நாட்டுக்கே தெரியும். அப்படி ஒரு வேலையை வந்து ஈகோ பார்த்து நான் வந்து அதிகாரி சொல்றதே கேட்பேன், எங்க அமைச்சர் பொய் சொல்றதே நான் கேட்பேன் அப்படின்னு ஸ்டாலின் நினைச்சா ஒரு இடத்துல திமுக விட்டு திருமாவளவன் போனால் என்ன வாங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, இப்ப இப்போ இந்த மாதிரி ஒரு சில தரவுகளின் அடிப்படையில தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் திருமாவளவனை பார்த்து அஞ்சுகின்றது அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா.
நான் ஒரு சில தரவுகள் நோட் பண்ணி வச்சிருக்கேன், அந்த தரவுகளை வந்து சொல்லிடுறேன் நான்.
ஆ சொல்லுங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் திருமாவளவனை பார்த்து எதற்காக அஞ்சுகின்றது அப்படின்றத நான் ஒரு சில தரவுகள் வச்சிருக்கேன்.
ஆ
அதாவது விஜய் அவருடைய வாக்கு சதவீதம் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா நிறைய பேர் இருபதுன்றாங்க, இருபத்தைந்துலாம் சொல்றாங்க.
ம்
ஆனா நாம கணித்ததின் அடிப்படையில பாக்குறப்ப விஜய் வாக்கு சதவீதம் சாலிடா பதினாலு புள்ளி எண்பத்தோரு பர்சன்டேஜ்.
ஓ
இது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல வாக்காளருடைய எண்ணிக்கை ஏறக்குறைய ஆறு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி.
ம்
அப்ப விஜய் அவர்கள் அபிஷியலாவே அவருடைய உறுப்பினர் சேர்க்கை இருக்கு இல்லையா, அந்த உறுப்பினர் சேர்க்கையில அவர் எவ்வளவு வச்சிருக்காருன்னா ஒரு கோடி வாக்குகள் வச்சிருக்காரு.
ஓ
ஒரு கோடி வாக்கு, ஒரு கோடி பேர் வந்து உறுப்பினராக வந்து சேர்ந்திருக்கிறாங்க.
ம்
நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது மாநாட்டுக்கு வந்தவர்களாம் வாக்கு வங்கியா வந்து கன்வெர்ட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம மாநாட்டுலாம் கணக்குல எடுத்துக்கிறது கிடையவே கிடையாது.
ம்
ஆனால் ஓப்பனா சொல்றாருந்தா ஒரு கோடி வந்து ஒரு கோடி பேர் வந்து உறுப்பினராக வந்து சேர்த்திருக்கிறாங்க. அந்த உறுப்பினர்கள் எல்லாமே ஆதார் அட்டை இருந்தா தான் வந்து நீங்க அப்லோட் பண்ண முடியும்.
ஆமா,
அதே மாதிரி வந்து ஓட்டர் ஐடி இருந்தா தான் அப்லோட் பண்ண முடியும்.
அப்லோட் பண்ண முடியாது.
அப்ப அபிஷியலா ஒரு கோடி இருக்குது. அப்ப அந்த ஒரு கோடியை நீங்க வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில பாக்குறப்ப பதினாலு புள்ளி எண்பத்தோரு பர்சன்டேஜ் வந்து இவருக்கு இருக்குது, விஜய் அவர்களுக்கு இருக்குது. சோ இது இப்படி நம்ம வச்சுக்கிடுவோம், விஜய் அவர்களுக்கு இப்படி இருக்குது.
ம்
திருமாவருடைய வாக்கு வங்கியில் எவ்வளவு அப்படின்னா, அவர் இதுவரை தனிச்சு நிக்கலன்றாலும் கூட அவருக்கு ஏறக்குறைய பதினாலு பர்சன்டேஜ் வந்து வாக்கு வங்கிகள் இருக்குது.
ம் கண்டிப்பா.
ஏன்னா தமிழ்நாட்டுல பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகளை மட்டுமே நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து பதினாலு பர்சன்டேஜ் வந்து ஒரு வாக்குகள் இருக்கு, பதினாலு பர்சன்டேஜ் மக்கள் தொகை வந்து இருக்கிறாங்க.
கண்டிப்பா. ஆமா
சரிங்களா? ஸோ இதுல இஸ்லாமியருடைய வாக்குகள் கண்டிப்பா நம்மள திருமாவளவன் தான் போகும்.
விழுங்கும்.
ஏன்னா நம்ம அந்த டேட்டாவெல்லாம் வந்து பல முறை நம்ம வந்து பேசியிருக்கோம். அதுல இஸ்லாமியரோட வாக்குகள் திருமாவளவன் தான் போகும்.
ஆமா
சிஏ சட்டமா இருந்தாலும் சரி, சிறை கைதிகளை வெளியே விடணும் அப்படின்ன மாதிரி விடுதலை சிறுத்தையை தவிர மற்ற எந்த கட்சியுமே இந்த அளவுக்கு போராட்டங்கள் பண்ணது கிடையாது.
ஆமா.
சிஏக்காக மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்தின கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி.
ம்
ஏறக்குறைய பதினாலு லட்சம் நபர்கள் திரண்டாங்க, அதுல இஸ்லாமியரும் திரண்டாங்க.
ம்
சரிங்களா? சோ அப்படி பட்சத்துல இஸ்லாமியரோட வாக்கு வங்கிகள் வந்து திருமாவளவன் தான் போகும்.
ம்
அதே மாதிரி கிறிஸ்தவ மக்களுடைய வாக்கு வங்கிகள் திருமாவளவன் தான் போகும். ஏன்னா இஸ்லாமியர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பகத்தன்மை இழந்து இருக்கிறாங்க.
ம்
ஏன்னா சிஏ சட்டத்துக்கு எதிராக வந்து நம்ம போராட்டமே பண்ணாத கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆமா,
அவங்க வாக்களிச்சு வாக்களிக்கல சட்டத்துக்கு ஆதரவா, பட் இருந்தாலும் போராட்டம் பண்ணி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல, பண்ணல.
பெரிய அளவுல பண்ணல,
சோ அப்ப இந்த மாதிரி டேட்டாக்கள் எல்லாமே நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து சேர்த்து போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய அப்ராக்சிமேட்டா விசிகா வந்து பதினாலு பர்சன்டேஜ் வந்து வாக்குகள் இருக்குது, சாலிடா இருக்குது.
சாலிடா இருக்கு,
சோ இது போக வந்து கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, இடதுசாரிகள் இருக்கிறாங்க, இன்னும் இன்னும் ஜனநாயகம் பேச்சாளர் இருக்காங்க.
நிறைய அமைப்புகள்.
சோ திருமாவர்களே ஒரு முடிவு எடுத்துட்டாரு வச்சுக்கோங்களேன், நான் வந்து நீங்க இந்த மாதிரி வந்து தலித் மக்கள் மீதான அட்ராசிட்டிகள் ரொம்ப அதிகமா போய் இருக்குது, இஸ்லாமிய மக்களுக்கு நீங்க எதுவுமே செஞ்சு தர மாட்டீங்க, கிறிஸ்தவ மக்கள் நீங்க எதுவும் செஞ்சு தர மாட்டீங்க அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு முடிவு அவர் பை சான்ஸ் எடுத்தாரு, வேற ஒரு கட்சிக்கு போகலாம் எடுத்தாரு, இன்கேஸ் விஜய் கூட கூட போகலாம் எடுத்தாரு, முடிவு எடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பான முறையில பின்னாடியே கம்யூனிஸ்ட் போகும், பின்னாடி எதிர ஜனநாயக அமைப்புகள் போவாங்க.
ஆமா
சோ அப்ப நீங்க விஜயுடைய வாக்கு சதவீதம் பதினாலு புள்ளி எண்பத்தி ஒண்ணு, திருமாவளுடைய வாக்கு சதவீதம் வந்து பதினாலு பர்சன்டேஜ்.
ம்
இது போக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாக்குகள், இது போக வந்து இதர பின்ன ஜனநாயக அமைப்புடைய வாக்குகள், இது எல்லாமே சேர்த்தாலுமே இருபத்தி எட்டு பர்சன்டேஜ், அப்ராக்சிமேட்டா இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து விஜய் வந்து கூட்டணி வச்சாங்கன்னா அது விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்
ஸோ இந்த டேட்டாக்களின் அடிப்படையில தான் விஜய் வந்து விஜய் எது திமுக வந்து திருமாவளவனை பார்த்து நடுங்குறாங்க. இதான் வந்து நிதர்சனமான உண்மை. இது போக Prashant kishore உங்களுக்கு தெரியும், Prashant kishore வந்து போய் சேர்ந்திருக்காரு.
ஆமா
Prashant kishore வந்து சும்மா இப்போ வந்தவர் கிடையாது.
ஆமா
அவர் வந்து ஆல்ரெடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிளஸ் மைனஸ் எல்லாமே அறிந்த ஒரு நபர்.
ஆமா.
ஆதவ் அர்ஜுனும் அதே மாதிரிதான். ஆதவ அர்ஜுனும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிளஸ் மைனஸ் அறிந்த ஒரு நபர். சோ அதனாலதான் வந்து திமுகவுடைய பிளஸ் மைனஸ் அறிந்த ஒரு நபராக இருந்து கொண்டிருப்பதனால திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை திருமாவர்களும் அங்க போனார் அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா மூ
அதனால திமுக வந்து அஞ்சுறாங்க திருமாவளவன்.
ஏன்னா இங்க வந்து பார்த்தோம்னா விஜய் விஸ் டிஎம்கேன்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம்
இப்ப வந்து D M K vs A D M K, A D M K vs Vijay Vijay.
ம் ம் ம்
இப்ப இந்த மூ மும்முனை போட்டி வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க சொல்ற மாதிரி வந்து விஜய் தான் ஆட்சியை பிடிக்கிற மாதிரி வரும்.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி ஒரு வேளை வந்தா கூட எல்லா கட்சியை சார்ந்தவங்க டெபிசியம் ஆயிடுவாங்க.
சோ அப்போ ஆமா இல்ல அவர் தான் ஓப்பனா சொல்றாரு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரேன்னு சொல்றாரு.
இதுல ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன அதிகாரத்தில். அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து தவெகவா முதலமைச்சரானால் கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்த டெபிசியம் ஆவாங்க.
ம் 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 அவர் எல்லா கேட்டையும் விஜயுடைய கட்சி வந்து எல்லா கேட்டையும் திறந்து விட்டுருக்காங்க.
இதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்கு.
அதாவது நான் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தாரேன்.
திறந்து விட்டுருக்காரு. ஆமா.
ஒரு மக்கள் மன்ற மேடையில கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் வந்து அந்த மக்கள் மன்றத்து மேடைக்கு வந்திருக்கிறாங்க. விஜய் கட்சி சார்பாக மக்கள் மன்றத்தினுடைய மேடை வந்திருக்கிறாங்க. அதுல ஓப்பனாவே வந்து விஜய் கட்சி சார்ந்த ஒரு ஆள் வந்து டிக்ளேர் பண்றாப்புல, இந்த மக்கள் மன்றத்துல எல்லாரும் இருக்கிறீங்க, நான் ஒரு சவால் விடுறேன், எங்க கட்சி கூட கூட்டணிக்கு யார் வந்தாலும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவோம். நான் வந்து ஸ்போக் பர்சனு, தாவேக்காவுடைய ஸ்போக் பர்சனு, நான் சொல்றேன் ஆட்சியிலும் அதிகாரத்துக்கு பங்கு தருவோம், எழுதி வச்சுக்கோங்க. இங்க இதே ஸ்போக் பர்சனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் வந்திருக்காருல, அவர் ஆட்சியிலும் அதிகாரத்துக்கு பங்கு தருவோம்னு சொல்லி சொல்ல முடியுமா? மக்கள் மன்றத்துல சொல்ல முடியுமான்னு சொல்லி ஓப்பனாவே சேலஞ்ச் விட்டாப்புல.
ஏன் நம்மால எம்பி ஆண்டிமுத்து ராசா எப்பப்ப பேசுறாரு, அவர் பேச முடியுமா?
ஆமா, சொல்ல முடியுமா?
நாங்க ஆட்சியிலே பங்கு தர்றோம், அதிகாரத்தில் பங்கு தர்றோம்.
உம் சோ அதனாலதான் வந்து திமுக வந்து ஒரு கடுமையான அச்சத்துல இருக்கிறாங்க. எங்க ஒரு தவறான முடிவு எடுத்துருவாங்களோ, ஒருவேளை தவறான முடிவு ஒரு முதல் அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளோட நிலை என்ன ஆகுது?
நான் இன்னைக்கு
ஏன்னா நிறைய அதிருப்திகள் உண்டாயிருக்கு இல்லையா? சொன்ன சேவர் பாபு அவர்கள் ஆஹ் இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்திலையும் சரி, ஒரு மாசமா வந்து அவங்க துண்டறிக்கைலாம் ரெடி பண்ணி ஒவ்வொரு சாதிக்கும் துண்டறிக்கை ரெடி பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்து ஆயிரம் நபர்கள் திரட்டி இருக்காங்க.
ஆமா
ஆயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் ஆர் எஸ் எஸ் காரங்க.
ஆமா ஆமா
ஆனா உளவுத்துறை என்ன பண்ணிக்கிறதுக்கு ஃபெயிலியர். அப்ப மக்கள் யோசிப்பாங்களே, ஒருவேளை வந்து திராவிட முன்னேற்ற கழகமே ஸ்பேஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னு யோசிப்பாங்களே.
ஆமா.
சோ இந்த மாதிரி பல்வேறு வகையான அதிருப்திகள் இருக்குது. சோ இந்த அதிருப்திகளை மையப்படுத்தி தான் இவர் வந்து பயந்துருப்பாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் திருமாவளவனை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்க வேண்டியது.
இந்த இடத்துல ஒண்ணு சொல்ல விரும்புறேன். நீங்க சொல்ற மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன், புதுசா புதுசு இல்ல, இன்னைக்கு வந்த செய்தி இது.
ம் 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 ம்
அதாவது வந்து மாண்பு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, கூட்டாட்சிக்கு இந்தியாவில் ஆபத்து அப்படின்றாரு.
ம் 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 ம்
கூட்டாட்சி தத்துவத்துக்கு இந்தியாவில் ஆபத்து அப்படின்னா பாசிசமா மாறும் அப்படின்னு சொல்ல வராரு.
ம் ம் ம்
இப்ப நீங்க மட்டும் திமுகவே கூட்டாட்சி கூட்டாட்சி இங்க வேணாம்.
தமிழ்நாட்டுல
உடனே அதிமுக எம்பி ராசா ஏய் ஆதவர்ஜுன் ஆட்சியில உங்க அதிகாரம் வந்து கேட்கிறாரு, உடனே கட்சியில இருந்து நடவடிக்கை எடுக்க. அவர் டிஎம்கே சொன்னா கூட பரவாயில்ல, விடுதலை சிறுத்தையை பார்த்து aadhav arjuna நடவடிக்கை எடுக்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா உங்களுக்கு மட்டும் கூட்டாட்சி தத்துவத்துல பாதிப்பு ஏற்படுதுன்ற மத்தியில ஏன் மாநிலத்துல நீங்க கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டு வரக்கூடாதா?
சோ அந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்குது. சோ இதெல்லாம் மையப்படுத்தி தான் பெலிக்ஸ் அவர்கள் பேசியிருப்பாரு. பெலிக்ஸ் அவர்கள் பேசின கண்ணோட்டம் என்பது வேற, பட் நம்மளுடைய கண்ணோட்டம் என்பது இதுதான். திராவிட முன்னேற்ற கழகம் திருமாவளவனை பார்த்து கண்டிப்பா நம்மளும் அஞ்சுக்கின்றது அப்படின்றதான் நாமளும் ஃபைனலைஸ்.
ஒரே விஷயம், இந்த விஷயம் ஒரே நடுங்குற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பட்டியல் சமூக மக்கள் அதே மாதிரி சிறுபான்மை மக்கள் வந்து திருமாவளவனை தவிர்த்து வேற யாருக்குமே ஓட்டு போட மாட்டாங்க. நீ நல்லா எழுதி வச்சுக்க. நீ லட்ச லட்சமா கோடி கோடியாவோட கொடுக்கணும்னு நினைச்சா கூட அதுவே நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திருமாவளவனுக்காக மட்டுமே பட்டியல் சமுதாயத்துல அதே மாதிரி சிறுபான்மை சமுதாயம், அதுக்கடுத்து கிறிஸ்தவர் இருக்காங்க இல்லையா, எல்லாரும் சேர்த்தாலே அவருக்கு ஒரு கோடி வாக்கு இருக்கு. இந்த ஒரு கோடி வாக்கு நீ பெறணும், திமுக மீண்டுக்கு ஆட்சிக்கு வரணும்ன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா வேங்கைவே இல்ல, ஈகோ பார்க்காதீங்க. ஏன்னா அதை நம்ம சொல்ல முடியும். ஈகோ பார்த்தா தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து மாறுன்றத சொல்றேன் தலைவா.
சரிங்க சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ பல்வேறான தரவுகள் தெரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இனி வரவும் காலங்களில் ஃபியூச்சர்ல தொடர்ச்சி அது சம்பந்தமா நம்ம பேசுவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சம்ப உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.